IBN Bakthi நேயர்கள் அனைவருக்கும் 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். மகர ராசி மகர லக்னம். மகரம் அப்படின்னாலே வைராக்கியத்துக்கு பெயர் பெற்றவர்கள். எல்லா விஷயத்துலையும் அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு பிடிவாத குணம் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா அது ஒரு பக்கம் நிலம், இன்னொரு பக்கம் நீர். அதுக்கு தான் அதுக்கு முதலையை வடிவமாக கொடுத்துருப்பாங்க. முதல பிடி அப்படின்னு சொல்கிற மாதிரி முதல்ல பிடிச்சதுன்னா விடவே விடாது. அது மாதிரி ஒரு விஷயத்தில் அவங்க இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அதை சாதிச்சிருவாங்க. அதுதான் வைராக்கியத்துக்கு பெயர் பெற்றவர்கள் மகர ராசி மகர லக்னத்துக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இவர்களுக்கு இந்த வருடத்தில் வீடு, மனை, நிலம், பூமி இதுக்கான யோகம் எப்படி இருக்குன்னு டேரட் கார்டு மூலமாக நாம் பார்ப்போம். 6 நாணயங்கள் கார்டு உங்களுக்கு வந்திருக்குது. இந்த 6 நாணயங்கள் அப்படின்னாலே நாணயங்கள் அப்படிங்கிறது பணத்தை சொல்லக்கூடியது. இது பூமி தத்துவம். அப்போ நாம் ஒரு வீடோ நிலமோ இதுக்காக நம்ம இது பண்ணும்போது அந்த பூமிக்கான காடே அதுலேயும் தராசு வைத்திருக்கக்கூடியது அப்படிங்கும்போது அது சனியை குறிக்கக்கூடியது, சனி பகவானை குறிக்கக்கூடியது. துலாத்தில் தான் சனி பகவான் உச்சமாவார். துலா ராசி துலா கோள் அப்படிங்கிறது தான் சனி பகவானே ஒரு நாய தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க, தர்ம தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தருங்க தானம் பண்ணுற மாதிரியான இதெல்லாம் அந்த புகைப்படத்தில் இருக்கிறதுனால, அதுவும் 6 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்தது அப்படின்னாலே கண்டிப்பாக இவர்களுக்கு பணம் கிடைத்து அது மூலமாக பொருளாதார வசதி மூலமாக நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடு, மனை, நிலம், பூமி அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு 4 மாதத்துலேருந்து 7 மாதத்தில் கண்டிப்பாக நடந்துவிடும். வண்டி வாகனத்தை பற்றி இது பண்ணும்போது சாரதி கார்டே வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக சாரதி அப்படிங்கிறதே பார்த்தனுக்கு பார்த்த சாரதியாக இருந்த கிருஷ்ண பரமாத்மா, அதுவும் ஒரு பிளாக் ஷீப்பும் ஒயிட் ஷீப்பும் இருக்கும். இது எதை குறிக்கும் அப்படின்னா இன்யான் தத்துவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய விஷயம். இந்த வருடத்தில் ஒரு நல்ல லக்ஸூரியஸ் கார் அதுக்கு வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க நீங்கள் லோன் போட்டு வாங்கலான்னாலும் அதை முயற்சி செய்யலாம். இதுலேயும் லாக் ஆக மாட்டேங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த கார்டு வந்துடுச்சுனாலே சாரதி அப்படின்னா யார்? தேர் ஓட்டு போவார். அதுவும் பார்த்த சாரதி பெருமாளே வந்திருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடத்தில் நல்ல ஒரு வண்டி, அது டூ வீலரோ எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, அமைந்து விடும். திருமணத்திற்கு சுக்கிரன் கார்டு வந்திருக்கு. ஆண் பெண்ணுக்கு இந்த கார்டு வந்ததுனாலே மேஜர் இருக்கையினால உங்களுக்கு 3வது கார்டு சுக்கிரனை குறிக்கக்கூடியது. சுக்கிரன் சிம்பிள் இதில் போட்டிருப்பாங்க. ஒரு ராணி மாதிரியான ஒரு பெண்மணி அமர்ந்திருக்கின்றார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக கலத்திர பாவம் உங்களுக்கு இந்த தடவை குரு பலன் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த கார்டெலாம் வந்தது அப்படின்னா உங்களுக்கு 3 மாதத்திலிருந்து 6 மாதத்துக்குள் திருமணமே நடந்துவிடும். நல்ல ஒரு கருவுறுதல் தன்மை கூட நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இது குழந்தை பாக்கியத்துக்கும் உண்டான கார்டு. அதுக்கடுத்ததாக மறுமணம், அதுக்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு 8 கோப்பைகள் வந்துள்ளது. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு நெகட்டிவ் கார்டு தான். ஆனால் அதுக்காக நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பைரவர்லேயே ஒரு 8 பைரவர் கோயிலுக்கு நீங்கள் இந்த வருடத்தில் சென்று 8 தேய்பிறை அஷ்டமியாவது நீங்கள் தரிசனம் செய்தீர்கள் என்றால், இப்போ தாடி கொண்டு அந்த மாதிரியான பைரவர் கோயில்லாம் இருக்கும். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி ரெண்டையும் சேர்த்து ஒரு 8 அஷ்டமிக்கு வந்து பைரவர் கோயிலுக்கு போய் ஒரு நெய் விளக்கோ எண்ணெய் தீபமோ தேங்காய் தீபமோ பூசணிக்காய் தீபமோ போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மறுமணம் கண்டிப்பாக நடந்துவிடும். உங்களுக்கு வந்திருக்கக்கூடியது காமதேவன் என்று சொல்லப்படக்கூடியது. அதாவது மன்மதன் ரதி மாதிரி இது மன்மதனை குறிக்கக்கூடிய ஒரு கார்டு. இதுக்கான மந்திரம் வந்து நாங்கள் வந்து இமேஜ் இதில் வச்சுருப்போம். அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் செய்யுங்கள். இதுக்கு வந்து உகுந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை வந்து இந்த மந்திரத்தை ஆரம்பியுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பலிதமாகும். வெளிநாடு செல்வதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் படிப்பு விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபூல் அப்படிங்கிற கார்டு, இது வந்து நெகட்டிவ் கார்டு கிடையாது. பொதுவாகவே வந்து டேரக்ட் கார்டில் சில இடங்களில் இது முதல் கார்டாக வரும், சில இடங்களில் இது மேஜர் இருக்கிறதுனால 22வது கார்டாக வரும். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க நாய்களுக்கு நல்லி எலும்பு வாங்கி போடுறதும், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பிஸ்கட் வாங்கி போடுறதையும் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எந்த விஷயமாக, படிப்பு விஷயமாகவோ அல்லது வேலை விஷயமாகவோ தொழில் நிமித்தமாகவோ போகிறதுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தடவை கண்டிப்பாக வெளிநாட்டு பாக்கியம் கிடைக்கும். கலர்ஸ் வந்து ஏற்கனவே எடுத்திருக்கிற கார்ட்ஸை வச்சே நம்ம இது பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து ப்ளூ, அதுக்கப்புறமா வந்து எல்லோ, ஒயிட், அப்புறம் பிளாக், இந்த கலர்ஸ் வந்து பயன்படுத்துங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு கார் வாங்குறீங்கன்னா கூட அல்லது பைக் வாங்குறீங்கன்னா கூட இந்த கலர்ஸை வந்து நீங்கள் அதில் கொண்டு வரலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்குறீங்கன்னா கூட இந்த இடத்திற்கு இந்த கலர்ஸை யூஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். சிம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு சுக்கிரனோட சிம்பிள், இந்த கார்டில் இருக்கிற இந்த சுக்கிரன் சிம்பிளை வந்து நீங்கள் உள்ளங்கை கட்டவர்களுக்கு கீழே வரைந்து கொண்டே இருக்கலாம். இது வந்து ஒரு ரவுண்டு ஷேப் போட்டு அது கீழே ஒரு ப்ளஸ் மார்க், அதுதான் உங்களுக்கு இந்த வருடத்தின் சிம்பிள். தானம் பொதுவாகவே நில தத்துவமும் மேஜர் அர்கேனாவும் அதிகமாக வந்துள்ளது, கோப்பை தத்துவமும் வந்துள்ளது. ஸோ நீங்கள் வந்து எண்ணெயை அதிகமாக தானம் பண்ணுங்க கோயில்களுக்கு. அதுவும் மூலவர்கள் அல்லது உற்சவர் சிலை இருக்கும், அங்கே விளக்கெரியறதுக்கான எண்ணெய் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணும். வெளியில் வந்து தீபம் போடுறதோ இல்லை நவகிரகங்களுக்கு தீபம் போடுறதோ விட ஒரு கர்ப்ப கிரகத்திலேயோ அல்லது உற்சவர் சந்நிதியிலேயோ அல்லது எண்ணெய் காப்புலாம் சில நடம் செய்வாங்க. அதுக்கு உங்களால் இயன்ற எண்ணெயை, அதுவும் சுத்தமான நல்லெண்ணெயை வாங்கி கொடுங்கள் அல்லது நெய் வாங்கி கொடுங்க. ஏன்னா நெய் அப்படிங்கிறது உங்களுக்கு சுக்கிரனாகவும் குருவாகவும் சில இடங்களில் வரும். பொதுவாக வந்து நீங்கள் வந்து அந்த எண்ணெய்ங்கிறது சனியோட அம்சத்தில் வரக்கூடியது, ராகுவின் அம்சத்துலேயும் வரக்கூடியது. இந்த ரெண்டு பொருட்களையுமே நீங்கள் வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த வருடமே சுபிட்சமாக இருக்கும். 2026 மகர ராசிக்கு சாய்பாபா சொல்கிற மெசேஜ், தெய்வீக தருணம், எதை பற்றியும் கவலை கொள்ளாதே, உன்னை அடைய வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது கட்டாயமாக உன்னை வந்து அடையும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நம்ம இறை வழிபாடு செய்வதும் ஆன்மீகத்தில் இருப்பதும் இந்த மாதிரியான தான தர்மங்களை செய்வதும் மூலமாக நமக்கு இந்த வருடத்தில் எது கிடைக்கணும்னு அவர் நினைக்கிறாரோ, நீங்கள் எதுக்கு உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக இந்த வருடத்தில் கண்டிப்பாக நடந்துரும்னு சொல்கிறாரு. எல்லா விஷயத்துக்குமே ஒரே மெசேஜாக அந்த சாய்பாபா கார்டையே நாம் எடுத்துக்கலாம். எதை பற்றியுமே நீ கவலைப்படாத, உன்னை வர வேண்டியது கண்டிப்பாக வந்து விடும்னு சாய்பாபா சொல்லிட்டார். 2026 உங்களுக்கான ஸ்பெஷல் ஏஞ்சல் மெசேஜ் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். 4 ஆஃப் ரஃபேல் வந்திருக்கு. அதாவது மேஜிக்கலான விஷயங்கள் எல்லாமே, மாயாஜாலமான அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதே நேரத்தில் ரொம்ப எமோஷன்ஸ் அதிகமாக வைத்து கொள்ளாதீர்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதீர்கள். கோபத்தினால் எந்த முடிவையும் எடுத்து விடாதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஏஞ்சல் மெசேஜ் வந்து உங்களுக்கு சொல்கிறது. சோழி மூலமாக 2026 உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் ஊரிலோ அல்லது ஏரியாவிலோ இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரையும் வழிபட வேண்டும். அதுவும் வந்து மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தில் சக்கரத்தாழ்வாரை வழிபட வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மரை வழிபட வேண்டும். முடிந்த அளவு வந்து உங்களால் டிராவல் பண்ணி போக முடியும்னு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் பரிக்கல் நரசிம்மரை போய் வழிபடுவது உங்களுக்கு பதவி, பட்டம், அதுக்கடுத்து வேலையில் உயர் பதவி கிடைக்கிறது, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க மற்றும் எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் அந்த பரிக்கல் நரசிம்மரை தொடர்ந்து இந்த வருடத்தில் போய் வணங்குங்கள். உங்களுக்கு எல்லாமே ஜெயம்தான். 2026 மகர ராசி மகர லக்னத்துக்காரர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.